ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான காலிஃப்ளவர் உருண்டை குழம்பு தான் வச்சுருக்கேன். நம்ம டேஸ்டியாக நல்லா இருக்குங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, சாதம் எது கூடனாலும் வச்சு சாப்பிடலாம். அருமையாக இருக்கும். நம்ம எப்பயுமே மட்டன், சிக்கன், கடலப்பருப்பு இந்த மாதிரி செஞ்சுருப்போம். இந்த மாதிரி காலிஃப்ளவர்லேயும் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். பெரியவங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அன்றைக்கி வந்து சேரும். காலிஃப்ளவர் உருண்டை குழம்புக்கு நம்ம காலிஃப்ளவரை கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, பூவை கட் பண்ணியாச்சு. பெரிய பெரிய பூவாகவே இருக்கட்டும். அப்போ தான் நம்ம சுடுதண்ணியில் போட்டு சிப்ஸு கட்டையில் திருகிறதுக்கு முடியும். நான் வெது வெதுப்பான சுடுதண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்கிற தண்ணி சேர்க்க வேண்டாம். பூ ரொம்ப வெந்துருச்சுன்னா நம்மளால் திருக முடியாது. லைட்டாக உப்பு போட்டு கலக்கி விட்டுட்டு நம்ம அந்த பூவை போட்டுக்கலாம். காலிஃப்ளவரில் பூச்சி இருக்கும் இல்லையா, புழுக்கெலாம் அந்த சுடுதண்ணியில் போட்டோம்னா நம்மளுக்கு அது வெளில வந்துடும். அவ்வளோதான். இதை எடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம சுடுதண்ணிலேருந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம ஒரு 2 வாட்டி நல்ல தண்ணியில் கழுவிட்டு எடுத்துக்குவோம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம சிப்ஸு கட்டையில் நல்லா திருவிக்கலாம். பாருங்க, நல்லா பூ மாதிரி நல்லா திருவி வருது. இந்த மாதிரி திருவிக்கலாம். பாருங்க, நல்லா திருவி எடுத்தாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். தட்டி வச்ச இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நான் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு மிளகாய் கடிப்படும். அதனால தான் நான் மிளகாத்தூளாக சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு.
அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஒரு 4 ஸ்பூன் கடல மாவு எடுத்திருக்கேங்க. இது பிசையறதுக்கு அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரும். கடல மாவு இல்லைன்னா அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, இது எதுனாலும் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா நம்ம தண்ணி ஊறி வரும். பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. நான் தண்ணி எதுவும் தெளிக்கலை. முட்டை, காலிஃப்ளவர், வெங்காயம் இதுக்குள்ளேயே நம்மளுக்கு தண்ணி ஊறும். பாருங்கள், சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருட்டிக்கோங்க. நான் இந்த லெவலுக்கு உருட்டியிருக்கேன். இதேமாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். மட்டன், சிக்கன், கடலப்பருப்புலாம் செஞ்சுருப்போம். இப்போ காலிஃப்ளவரில் செய்கிறோம். செஞ்சு பாருங்கள் நீங்களும். நல்லா டேஸ்ட்டாக மட்டன் குழம்பு வாசனையிலேயே வருங்க. மட்டன் குழம்பு கோலா உருண்டை மாதிரியே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் உருட்டி முடிச்சாச்சு. இதை இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். குழம்புக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். நான் ஒரு 3 தக்காளி, 3 பச்சை மிளகாய், ஒரு 6 முந்திரி பருப்பு எடுத்துக்கிறேன். இதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நான் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. மிதமான சூட்டில் நம்ம இந்த உருண்டையை சேர்த்துக்கலாம். தனித்தனியாக போட்டுக்கோங்க. நம்ம இப்போ திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனே திருப்பி விட வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு உடஞ்சி போயிடும். இதை வந்து நம்ம அப்படியே ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாங்க. டீ காஃபி கூட நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். தாளிப்பு சேர்த்துக்கலாம். சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை எல்லாமே இருக்குது. நம்ம இதை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தக்காளி, பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு இந்த மூணையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாவும் அரைச்சிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மல்லித்தூள் நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன். அதுக்காக காஷ்மீர் சில்லி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே போட மறந்துட்டேன். நான் இது கூடவே ஒரு கப்பு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் முந்திரி பருப்புலாம் சேர்ந்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, பார்க்கும்போதே நல்லா க்ரீமியாக அழகாக இருக்குது. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்ப கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கடல மாவு போட்டு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் குழம்பு நல்லா உறிஞ்சிக்கும். குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.